அஸ்வின் ஸ்வீட் ஸ்நாக்ஸ் மற்றும் பேக்கரி நிறுவனத்தின் சார்பில் 2025 புத்தாண்டை முன்னிட்டு Dates Cake மற்றும் Ghee Cake அறிமுகப்படுத்தியுள்ளனர். பாரம்பரியமிக்க அறுசுவை இனிப்பு மற்றும் கார வகைகளை தயாரித்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் மற்றும் பேக்கரி நிறுவனம் பெரம்பலூர் மாவட்டத்தில் தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. மேலும் சென்னை, புதுச்சேரி, திருச்சி, திண்டிவனம், சேலம், விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, ஆத்தூர், கிருஷ்ணகிரி, துறையூர், முசிறி, அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் அதேபோல் வெளிநாடுகளிலும் அஸ்வின் ஸ்வீட் ஸ்நாக்ஸ் மற்றும் பேக்கரி இயங்கி வருகிறது. மேலும் திருச்சி ஸ்ரீரங்கம் சத்திரம் பேருந்து நிலையம், மத்திய பேருந்து நிலையம், வயலூர் சாலை, KK நகர், திருவெறும்பூர் ஆகிய 6 கிளைகளுடன் இயங்கி வந்த அஸ்வின் நிறுவனத்தின் 7வது கிளை திருச்சி சாஸ்திரி ரோடு ஆகிய பகுதிகளில் தனது கிளை தொடங்கியுள்ளது. மேலும் லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற அஸ்வின் ஸ்வீட்ஸ் இனிப்பு கார கேக் வகைகளில் தனக்கென தனி பாணியை உருவாக்கி லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்கள் உள்ளத்தில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. ஆண்டுதோறும் பல்வேறு வகைகளில் நாவினிக்கும் சுவையில் இனிப்பு கேக் வகைகள் அறிமுகம் செய்து வருகிறது. அந்த வகையில் வருகிற 2025ஆம் புத்தாண்டை முன்னிட்டு புதிய வரவாக Dates Cake மற்றும் Ghee Cake வகையை அறிமுகம் செய்துள்ளனர். தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் அஸ்வின் ஸ்வீட் ஸ்நாக்ஸ் மற்றும் பேக்கரி நிறுவனத்திற்கு தங்களின் ஆதரவை தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கொண்டுள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். மக்களோட பேர் ஆதரவோட இன்றைய அஸ்வின் வந்து 40க்கும் மேற்பட்ட கிளைகளோட செயல்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் ஃபாரினுக்கும் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 8 கண்ட்ரிஸ் மேலே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த 40 கிளைகளில் திருச்சியில் மட்டும் கிட்டத்தட்ட 8 ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸும் 3 வெஜ் ரெஸ்டாரண்ட்ஸும் மிக வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மக்களோட ஆதரவு இல்லாமல் எதுவுமே இங்கே நடத்த முடியாது. ப்ளஸ் எங்களோட பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பெரம்பலூர்லேருந்து பல இடத்துக்கு பயணித்து போயிட்டு வந்துருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எல்லா இடத்துக்குமே டெய்லியும் போயிட்டு வந்துட்டு இருக்கு. இதுதான் முக்கியமான விஷயம். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம்னா அதுதான். ஸோ இது அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வரப்போகிற புத்தாண்டுக்கு நம்மளோட புது கேக் லான்ச் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இப்போ கிறிஸ்மஸ்க்கு வந்து 8 வெரைட்டியான கேக் லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ நியூ இயர்க்கு வந்து 2 கேக் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கீ கேக்கும் டேட்ஸ் அண்ட் கேரட் கேக்கும் ரொம்ப முக்கியத்துவம். இதில் எந்த ஒரு ஐ மீன் ஆர்டிஃபிஷியல் இல்லாமல் எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் கீ கேக்கில் பார்த்தீங்கன்னா it's only ghee and flour மட்டும் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். எதுவுமே கிடையாது, சுகர் வேறு எதுவுமே இதில் மிக்ஸ் பண்ணல. அதே மாதிரி டேட்ஸ் அண்ட் கேரட் கேக்கில் பார்த்தீங்கன்னா dates, carrot, date syrup and then milk இதை யூஸ் பண்ணி தான் நம்ம தயாரிச்சிருக்கோம். மற்ற கேக்கை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப சாஃப்ட்னஸ் ஆகும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாகவும் இருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுக்கு வந்து பல இடத்துல வெற்றி தேடி கொடுத்துருக்கீங்க. இந்த புது ப்ராடக்ட் லான்ச்லேயும் மக்கள் உங்களோட பேர ஆதரவும் உங்களோட அன்பும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இதுலேயும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி மேலும் எங்களை வெற்றியடையும், இன்னும் நிறைய கிளைகள் திருச்சியிலையும் மற்ற ஊர்களையும் திறக்கவும் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் குணா. நான் கம்பெனியோட ஹெச்ஆர் அட்மின்லேருந்து வந்திருக்கேன்.